பொதுவாக தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு அவன் தமிழ்நாடு சொல்லலாம், அதனால தான் அதை மாற்றிட்டாங்க. பொதுவாக தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தி, இந்து பண்டிகைகளான விநாயகர் சதுர்த்தி மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணும் அப்படின்னா காவல்துறை கொஞ்சம் கெடுபிடி செய்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போது சொல்லப்போனால் விநாயகர் சதுர்த்தி இந்த நாங்கள் கொண்டாடணும், சிலை வைக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், நீங்கள் இத்தனை நாளுக்குள்ளே கரைக்கணும், இப்படி இந்த வழியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லி வரதை நம்ம பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து இந்து அமைப்பினர் வந்து கோர்ட்டை அணுகி அந்த தடையை வந்து வெற்றிகரமாக கடந்து வரதை பார்க்கணும். இப்போ அதே மாதிரி ஒரு சம்பவம் புளியங்குடியில் என்ன பண்ணுங்க, VHP சார்பாக கிருஷ்ண ஜெயந்தி, இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு ஒரு மாணவர்கள் குழந்தைகள் வந்து ஒரு பஜனை செய்து ஒரு ஊர்வலமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரத்துக்கு வந்து நாங்கள் கொண்டு போயிட்டு அங்கே வந்து சிறப்பாக ஒரு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் எங்களுக்கு வந்து காவல்துறை அனுமதி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொசீஜரெல்லாம் VHP சார்பாக கேட்கப்பட்டுள்ளது. அதுக்கு காவல்துறை சார்பாக மறுக்கப்பட்டுள்ளது. அதில் முதல் ரீசன் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அது வந்து நீங்கள் NH ஒட்டி போகிறனால குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு போகிறனால கொஞ்சம் பாதுகாப்பு எல்லாம் இருக்குது, அதனால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லைனில் தான் வந்து அந்த பஞ்ச் லைனே அப்படி தான் வைக்கிறாங்க. என்னென்னா, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஊர்வலம் குழந்தைகளை அழைத்து கொண்டு இந்த பஜனை செய்து கொண்டு போகக்கூடிய ஊர்வலம் ரூட்டில் போனீங்கன்னா பிற மத வழிபாடு தலங்கள், பிற மத வீடுகள்லாம் இருக்கிறது, அதனால் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ரீசனை சைட் பண்ணிவிட்டு இந்த இதுக்கு வந்து ஊர்வலத்துக்கு தடை செஞ்சுருக்காங்க. VHP சார்பாக இதை கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இந்த தடையை நீக்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம் நாட்டினுடைய உண்மையான குழந்தைகள் தினம் கிருஷ்ண ஜெயந்தி. துரதிருஷ்டவசமாக நம் நாட்டுடைய முதல் பிரதம மந்திரியாக நேரு அவர்கள் அமைந்த காரணத்தினால் தேவையில்லாத பல மாற்றங்கள் நடந்தன. நம் நாட்டுடைய ஆசிரியர் தினமாக குரு பூஜையாக தான் சொல்லணும், குரு பௌர்ணமியா, ஆடி மாத பௌர்ணமி. அதே போல் தொன்றொற்று இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை மாற்றி ஒரு வெஸ்டர்ன் கிளாஸஸ் வச்சு பார்த்தார் நேரு. அதனால் கிருஷ்ண ஜெயந்தி நாட்டுடைய குழந்தைகள் தினம். அப்படிப்பட்ட குழந்தைகளை கொண்டாடக்கூடிய ஒரு தினத்தை தடை செய்திருக்கின்றது காவல்துறை. இந்த குழந்தைகளை சின்ன சின்ன குழந்தைங்க கிருஷ்ணர் வேஷம் போட்டு போவாங்க, பாட்டு பாடி போக போகிறாங்க. இது போனோம்னா மத நல்லிணக்கம் கெட்டு போயிடும். நம்புற மாதிரி இருக்குங்களா? சொல்லக்கூடிய காரணம் எதுவுமே ஒரு சப்பையான காரணம், உப்பு சப்பு இல்லாத சொல்லுவாங்க இல்லையா? முதல் காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நெடுஞ்சாலைகளில் குழந்தைகள் பயணித்தால், நடந்து போனாங்கன்னா, பேரணி நடத்தினால் விபத்துக்கள் ஏற்படும். First reason. இப்போ நான் கேள்வி கேட்குறேன், அதே நெடுஞ்சாலை வழியாக அங்கே பக்கத்தில் உள்ள பல பள்ளிக்கூடங்களுக்கு குழந்தைகளாக போயிட்டுருக்காங்க, வாகனங்களில் போகிறாங்க, நடந்து போகிறாங்க, வேனில் போகிறாங்க. விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சாலை வழியாக குழந்தைகள் போகின்றார்கள் என்ற காரணத்திற்காக புளியங்குடியில் உள்ள அத்தனை பள்ளிக்கூடங்களையும் தடை செய்வாயா? அது வேலிட் ரீசன், இதுதான் வேலிட் ரீசன்.
கரெக்டுங்களா? இப்போ இங்கே பாருங்கள், உதயநிதி வராங்க, அண்ணன் உதய் அண்ணா வராங்கன்னு சொல்லிட்டு பல மாவட்டங்களில் உதய அண்ணா வர்றதுக்காக ஸ்கூல் குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போகிறாங்க பேரணிக்காக. அவங்களாகவே மனமோந்து கலந்துக்கிட்டதா சொல்கிறாங்க. அப்போ விபத்து வராதா? அப்போ உதய் பேரணிக்கெல்லாம் தடை விதிப்பீங்களா? நம்முடைய கேள்வி இதுதான். இப்போ அந்த அனுமதி கேட்ட அதே நெடுஞ்சாலை வழியாக சமீபத்தில் ஒரு போதை விழிப்புணர்வு பேரணி நடந்திருக்கிறது. அது யார் நடத்தினு கேட்டால் இன்னும் நீங்கள் சிரிப்பீங்க, இப்பயே சிரிச்சிட்டீங்க. ஒரு இஸ்லாமிய மத அமைப்பு நடத்தியிருக்கு வித் இஸ்லாமிக் அடையாளங்களோட. அந்த பெண்கள்லாம் அந்த கருப்பு பூதம் மாதிரி அந்த வேஷத்தில் போகிறாங்க, எல்லா ஸ்கல் கேப்லாம் போட்டு. முஸ்லீம் ஊர்வலம் நல்லா தெளிவாக தெரியும், குழந்தைங்களாம் அப்படி தான் போகிறாங்க. என்ன எதுக்காக ஊர்வலம்? போதை விழிப்புணர்வு பேரணியா. என்ன டிராமா ஆடுறாங்க பாருங்கள். போதை மருந்து கடத்துறது இவங்களே கடத்துவாங்களாம், போதை மருந்தை வந்து விற்கிறது இவங்களே பண்ணுவாங்களாம். இதுக்கெல்லாம் பார்த்தா பல்வேறு அந்த பிடிபடக்கூடிய ஆட்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலான முஸ்லீம் அமைப்புகள் தான் இருக்கும். அப்போ செய்யறதையும் குழந்தையும் கிள்ளிட்டு தொட்டில் ஆட்டி விட்டுற மாதிரி சொல்லுவாங்களே, அதே போல். அப்போ அந்த விழிப்புணர்வு பேரணி நடத்துவதற்கு அனுமதி கொடுப்பாங்க, அப்போல்லாம் விபத்து நடக்காது. ஆனால் குழந்தைகள் கிருஷ்ணர் வேடம் அணிந்து அந்த சாலை வேக நடந்து போனால் விபத்து ஏற்படும், அனுமதி கொடுக்க மாட்டேன். ஏற்றுக்கிற மாதிரி இருக்குங்களா? இப்போ அடுத்த இவங்க சொல்லக்கூடிய காரணம், நீங்கள் அனுமதி கேட்டிருக்கக்கூடிய வழியாக போனால் பிற மதத்தவர்கள் வழிபாட்டு தலங்கள் இருக்கின்ற காரணத்தினால் மத மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த லாஜிக் உண்மைன்னு எடுத்துட்டோம்னா, இது சரின்னு எடுத்துட்டோம்னா, இப்போ டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கரோல் நடக்கும். இங்கேயே நடக்குது, சென்னையிலேயே பல இடங்களில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வீதிக்கு வீதி நடக்கும். போகிற வழியில் பிள்ளையார் கோயில் இருக்காதா? கேள்வி அதுதான். அம்மன் கோயில் இருக்காதா? அப்போ தடுப்பீங்களா அதை? ஏன் இது வரைக்கும் தடுக்கலை? இந்துக்கள் வந்து குழந்தைங்க, அதுவும் பெரியவங்க கூட இல்லை, குழந்தைங்க ஊர்வலமாக போனால் மத மோதல் ஏற்படும். அப்போ சகிப்புத்தன்மையற்றவர்கள் யாரு? பிற மதத்தவர்கள். ஒப்புக்கிறீங்களா? காவல்துறை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குதா இதில் மூலமாக? என்ன நம்முடைய கேள்வி. அதில் இன்னொரு ஒரு வரியும் சேர்த்துருக்காங்க, பிற மதத்தவர்கள் கடைகள் வீடுகள் இருக்கின்ற காரணத்தினால் மத நல்லிணக்கத்தை கருதி ஊர்வலம் தடை செய்யப்படுகிறது. இப்போ ஹிந்துக்கள் தான் இந்த நாட்டில் பெரும்பான்மை. அப்போ இது அப்படியே அப்ளை பண்ணோம்னா மற்ற சிறுபான்மை எங்கே ஊர்வலம் போனாலும் அவங்க பெரும்பான்மை இருக்கக்கூடிய வீடுதெல்லாம் இருக்கும். அப்போ இந்தியா முழுக்க எங்கேயுமே எந்த சிறுபான்மை ரம்ஜான் ஊர்வலம், கிறிஸ்துமஸ் ஊர்வலம், எந்த ஊர்வலமும் நடத்தக்கூடாது என்று இதன் மூலம் காவல்துறை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறதா? நம்ம கேட்கலாம் இல்லையா?
ஆகவே அப்பட்டமாக நமக்கு என்ன ஒரு விஷயம் தெளிவாக புரியுதுன்னா, ஹிந்துக்கள் கொண்டாடக்கூடிய திருவிழாக்களை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தடுக்கணும். சப்பையான காரணம், இல்லாஜிக்கல் ரீசன்ஸ் தடுத்துடணும், அவ்வளோதான். அதை தாண்டி காவல்துறை அதனுடைய அரசுடைய ஏவல் துறையாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காவல்துறை நிலைப்பாடு என்ன? மாநில அரசுடைய நிலைப்பாடு. ஆகவே இந்த மாநில அரசு ஹிந்துக்களுடைய திருவிழாக்களை தடுக்க நினைக்கிறது. இதை தெளிவாக புரிஞ்சக்கூடிய நமக்கு புரிகிற விஷயம். அடுத்ததாக பாருங்க, இப்போ சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் காவடி ஊர்வலத்துக்கு மேலதாளம் தடை. எனக்கு தெரிஞ்சு காலங்காலமாக காவடி ஊர்வலம்னா மேலதாளத்தில் டான்ஸ் ஆடிட்டு தான் போவாங்க காவடி, இல்லைங்களா? அப்படிதானே இருக்கும். அப்போ மேலதாளம் மேளம் கொட்டாமல் எப்படி காவடி ஆட முடியும்? காவடி ஆட்டம் காவடி ஆட்டம் காவடி ஆட்டம் அப்படிதானே பாடுவோம். ஆட்டம் பாட்டம்னாவே குதிக்கணும், அப்போ ரிதம் வேணும். ஆனால் மேளம் கொட்டக்கூடாதான், அவ அமைதியாக போகணுமா? அப்போ ஹிந்துக்கள் திருவிழாக்களை திட்டமிட்டு அழிக்க ஒடுக்க நினைக்கிறது தமிழக அரசு. அதோட ஒரு பகுதி தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஊர்வலம். இது தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இது வந்து மதசார்பற்ற அரசு என்று சொல்லிக்கொண்டு ஹிந்துக்களுடைய மத வழிபாட்டு உரிமைகளை தலையிடுகிறது. இதுதான் இந்த செய்தி மூலம் நான் புரிஞ்சுக்கிறது. கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட் சொல்ல நினைக்கிறேன். டெமோகிராஃபி is destiny என்று ஒரு வழக்கு உண்டு. அதாவது ஹிந்துக்களுடைய மக்கள் விகிதாச்சாரம் எத்தனை பர்சன்ட் ஹிந்து ஒரு இடத்துல இருக்காங்க, அதுதான் அந்த இடத்தில் ஹிந்துக்களுடைய உரிமைகளை நிர்ணயிக்கும். சட்டமோ போலீஸோ எதுவுமே ஒன்றும் பண்ணாது. இந்த இடத்துல ஹிந்துக்கள் மெஜாரிட்டியாக இருந்தாங்கன்னா ஹிந்துக்கள் வந்து உரிமையோடு வாழ முடியும். ஹிந்துக்களுடைய விகிதாச்சாரம் குறையும் போது எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்திலே இது போன்ற பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே இதை ஹிந்துக்கள் புரிந்து கொண்டு விழிப்போடு ஹிந்து ஜனத்தொகையை சரியாமல் எல்லா இடத்துலையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த செய்தி நமக்கு வலியுறுத்துகிறது. ஏன்னா பாருங்கள், இதே புளியங்குடியில் தான் சென்ற ஆண்டு அங்கே வந்து ஒரு விஸ்வ இந்து பரிஷத்துடைய தொண்டர் அவருடைய மரக்கடையை கொளுத்தினாங்க, பெட்ரோல் கொண்டு வீசி என்று பேப்பரில் வந்தது. ஆனால் பெட்ரோல் கொண்டு வீசி மணிக்கணக்காக பரவ வேண்டிய தீ சில நிமிடங்களில் அத்தனை இடத்துக்கும் பரவியாச்சு. அப்போ ஏதோ ஒரு இன்னொரு ஒரு பெட்ரோலோட மிக்சர் ஒன்று, கெமிக்கல் ஒன்று தயார் பண்ணி வீசியிருக்கிறார்கள் என்றெல்லாம் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து அது அப்படியே வெளியில் வராமல் வந்து வந்து வராமல் அப்படி போச்சு அது. ஆகவே எங்கெல்லாம் ஹிந்துக்களுடைய ஜனத்தொகை டெமோகிராஃபி கொஞ்சமாவது குறைய ஆரம்பிக்கின்றதோ அங்கெல்லாம் இதை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஹிந்துக்கள் போராடித்தான் எல்லா நியாயங்களையும் பெறக்கூடிய சூழ்நிலை நம்ம நாட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஹிந்துக்கள் இதை உணர்ந்தாவது ஒன்றுபட்டு விழிப்போடு இருக்கக்கூடிய அவசியத்தை இந்த செய்தி வலியுறுத்துகிறது.